ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக வெண்டைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கடுகு பொரிஞ்சதும் வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு கலர் கலர் விட்டுட்டு அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நாங்கள் வீட்டு மிளகாத்தூள் சேர்க்குறோம். நீங்கள் தனி மிளகாத்தூள், அதாவது கார மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் அதோட தனியாத்தூள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. இப்போ இதோட கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். கொஞ்சம் வேகட்டும். நடு நடுவில் கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலரி விட்டால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறினதும் நம்ம தட்டு போட்டு மூடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தட்டு போட்டு மூடினா இன்னும் குழ குழன்னு ஆகிடும். அதனால் இப்போ சிம்லேயே வச்சுக்கலாம். நடு நடுவில் கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. எங்களுக்கு இந்த அளவு வந்தாலே போதும். இதில் நாங்கள் கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறோம். உங்களுக்கு கருவேப்பிலை முன்னாடியே போடுறதா இருந்தால் தாளிக்கும் போதே சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான டேஸ்ட்டான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Please support us. Thank you.